கர்த்தருக்கு பயப்படுகிற பயம் மனுஷராலே போதிக்கப்பட்டு வரக்கூடாது. நல்லா கவனிக்கணும் நீங்க. கர்த்தருக்கு பயப்படுற பயம் அப்படின்னு சொன்னா இங்க பண்ற பிரசங்கத்தினாலேயோ அல்லது மனுஷன் சொல்லி கொடுத்தோ அந்த பயம் வந்து வருகிறதான காரியம் கிடையாது. அப்படி வரக்கூடாது. ஏசாயா 29:13 வசனம். இந்த ஜனங்கள் தங்கள் வாயினால் என்னிடத்தில் சேர்ந்து தங்கள் உதடுகளினால் என்னை கனம் பண்ணுகிறார்கள். தேவன் வந்து பாத்தீங்கன்னா ஜனங்களை குறித்து, அவரிடத்துல வந்த ஜனங்களை குறித்து அல்லது தேவ ஜனங்களை குறித்து பேசுறார். இந்த ஜனங்கள் தங்கள் வாயினால் என்னிடத்தில் சேர்ந்து தங்கள் உதடுகளினால் என்னை கனம் பண்ணுகிறார்கள், அவர்கள் இருதயமோ எனக்கு தூரமாய் விலகி இருக்கிறது. அவர்கள் எனக்கு பயப்படுகிற பயம் மனுஷராலே போதிக்கப்பட்ட கற்பனையாய் இருக்கிறது அப்படின்னு ஆண்டவர் சொல்றாரு. அதாவது இந்த ஜனங்க என்னிடத்துல வராங்க, என்னை தேடி வராங்க, ஜெபிக்கிறாங்க, ஆராதனை பண்றாங்க, அல்லது தேவ ஜனம் என்று சொல்லி அழைக்கப்படுகிறார்கள். கர்த்தருடைய தேசம் என்று சொல்லி அந்த தேசம் அழைக்கப்படுது. ஆனா அவர்களை குறித்து சொல்லப்படுகிற வார்த்தையை பாருங்க. இவர்கள் தங்கள் வாயினால் இடத்துல சேர்ந்து உதடுகளினால் என்ன பண்றாங்களா, கனம் பண்றாங்க, இருதயமோ அவரை விட்டு தூரமாய் விலகி இருக்குது அப்படின்றாரு. அதுக்கு அவர் சொல்ற காரணம் என்னன்னா, அவர்கள் எனக்கு பயப்படுறாங்க, ஆனா அந்த பயம் மனுஷனாலே போதிக்கப்பட்ட கற்பனையாய் இருக்கிறது. மனுஷன் போதிக்கிற கற்பனையினாலே உண்டாகிற பயம் வேஸ்ட். இப்ப நீங்க 9:30 மணிக்கே வரலன்னா உங்களை ஆண்டவர் ஆசீர்வதிக்க மாட்டார் அப்படின்னு சொல்லிட்டு நான் சொல்லலாம். ஆனா அது வேதத்துல இல்லாததானே டீச்சிங் ஆயிடும். ஆனா நீங்க என்ன பண்ணுவீங்க, பயந்து 9:30க்கே என்ன பண்ணுவீங்க, உள்ள இருக்க பாப்பீங்கல்ல. இப்ப நான் என்ன பண்றேன், சப்ப கரெக்டா தொடங்கி முடிக்கிறதுக்காக என்ன பண்றேன், உங்ககிட்ட வேதத்துல இல்லாத ஒரு கற்பனையை நான் சொல்றேன். நல்ல கற்பனை தானே, அப்படிதானே? ஆனால் வேதத்துல இல்லாத கற்பனை, இப்ப வேதத்துல இல்லாத கற்பனைகளை கொண்டு வந்து தெய்வ பயத்தை உங்களுக்குள்ள என்ன பண்ண முடியும், நான் விதைக்க முடியும். அப்படிதானே? விதைத்தா என்ன ஆகுது, அது மனுஷனுடைய கற்பனையாயிடும். தேவனுக்கு பயப்படுற பயமும் உங்களுக்குள்ளார வந்துடும். நான் பிரசங்கிக்கிற தேவனுக்கு நீங்க என்ன பண்ணுவீங்க, நீங்க பயப்பட ஆரம்பிப்பீங்க. ஆண்டவர் சொல்றாரு, அது வேஸ்ட், அப்படிப்பட்ட ஒர்ஷிப்பே எனக்கு வேணாம். வராங்க, வாயில துதிக்கிறாங்க, என்ன கனம் பண்றாங்க, பலியிடுறாங்க, அவங்க இருதயமும் எங்க இருக்கு, நான் இல்ல, அவங்க இருதயத்துக்கும் எனக்கும் சம்பந்தமே இல்லை அப்படின்னு என்ன பண்றாரு, தேவ ஜனங்களை பார்த்து அவர் பேசுகிறார். இயேசு Christ மத்தேயு 15ஆம் அதிகாரம் 1-9 வரைக்கும் நீங்க போய் வாசிப்பீங்கன்னா இதே வார்த்தையை இயேசு பேசி சொல்றாரு. நான் கொடுத்த இந்த வார்த்தைகளுடைய கருத்தை அவர்கள் அறிந்து கொள்ளாதபடினாலே இப்படி பண்றாங்க. எனக்கு பயப்படுற பையன் ஏன் உங்கள்கிட்ட இல்லைன்னா மனுஷ போதனையா இருக்கு, நான் கொடுத்த கற்பனைகள் எல்லாம் என்ன பண்றாங்க, மனுஷ போதனைகளா எடுத்திருக்காங்க, அதனுடைய கருத்தை அறியாதவர்களா என்ன பண்றாங்க, அதுக்கு பயப்படுறாங்க.
ஆண்டவர் கொடுத்ததான அந்த வார்த்தைகளுடைய கருத்தை அறிந்து அவருக்கு கீழ்ப்படியும் பொழுதுதான் நம்ம என்ன பண்ண முடியும், அவருக்கு மகிமையை கொண்டு வர முடியுமே ஒழிய அது என்னன்னே அறியாம இன்னொருத்தன் சொல்றான்றதுக்காக என்ன பண்ணக்கூடாது, பயப்படக்கூடாது. இன்னொருத்தன் சொல்றான்றதுக்காக செய்யக்கூடாது. இன்னொருத்தன் சொல்றான்றதுக்காக ஞானஸ்நானம் கூட எடுக்காதீங்க. அது என்ன சத்தியம் என்று சொல்லி அறிந்து நீங்க எடுங்க. அப்பதான் ஆண்டவர் அதுல மகிமைப்படுவார். ஏன்னா அது என்னன்னே உங்களுக்கு தெரியாம ஞானஸ்நானம் எடுக்கக்கூடாது. என்னன்னே தெரியாம என்ன பண்ணக்கூடாது, ஜெபிச்சாதான் ஆண்டவர் கொடுப்பார். எதுக்கு ஜெபிக்கணும் உங்களுக்கு தெரியணும். ஏன் ஜெபிக்கணும், யார் இடத்துல ஜெபிக்கிறோம் உனக்கு தெரியணும். இல்ல ஜெபிச்சா அவர்கிட்ட நடக்குது அதனால அப்படி கிடையாது. நீ அவரை சார்ந்திருக்கிறதை குறிக்குது, நீ அவரோடு ஐக்கியப்பட்டு இருக்கிறதை அது குறிக்குது. புரியுதா? ஒவ்வொரு வார்த்தைக்கும் அர்த்தம் உண்டு, ஒவ்வொரு வேத வசனத்துக்கும் கருத்து உண்டு. அந்த கருத்தை அறியாதபடி அவர்கள் செய்யும் பொழுது ஆண்டவர் சொல்றார், அவருடைய இருதயம் ரொம்ப விலகி இருக்குன்னு ஆண்டவர் சொல்றார். அப்ப மனுஷரால போதிக்கப்பட்டு வருமா அப்படின்னு நீங்க கேட்டீங்க அப்படின்னா இன்னொரு எக்ஸாம்பிளை காண்பிக்கிறேன். தானியேல் 6ஆம் அதிகாரம் 26வது வசனம். தானியேல் 6ஆம் அதிகாரம் 26வது வசனத்துல இப்படி நம்ம வாசிக்கிறோம்.
என் ராஜ்யத்தின் ஆளுகைக்குள்
யாரு என்ற ராஜ்யத்தின் அப்படின்னு பேசுறோம் அப்படின்னு சொன்னா, நேபுகாத் நேச்சர் என்கிறதான ஒரு ராஜா, அந்த நாட்கள்ல பாபிலோனை அரசாண்டதான மைட்டி கிங், வல்லமை உள்ளதான ஒரு ராஜா அல்லது ஒரு ராஜாதி ராஜாவாய் காணப்பட்ட அவனுக்கு கீழே பல பேரரசுகள் உண்டு. இஸ்ரவேல் ஜனங்களையும் என்ன பண்ணாங்க, அவர்கள் பிடித்து கொண்டு அந்த தேசத்துல சிறை வைத்தார்கள். இப்பயோ அவன் தானியேலின் மூலமாய் ஆண்டவரை என்ன பண்றான், அறிந்து கொண்டு இப்ப பேசுறான். என் ராஜ்யத்தின் ஆளுகைக்குள் எங்கும் உள்ளவர்கள் யாவரும் தானியேலின் தேவனுக்கு முன்பாக நடுங்கி பயப்பட வேண்டும் என்று என்னாலே தீர்மானிக்கப்படுகிறது. சூப்பர்ல. நேபுகாத்நேச்சர் சொல்லிட்டான்னா அவ்வளவுதான், பினிஷ்டுன்னு. இல்லைன்னா என்ன ஆகும், என்ன பண்ணுவான், கொல்லுவான்ல, சிங்க கெபியில போடுவான். சாதாரணமா கூட கொல்ல மாட்டான், சிங்க கெபியில போடுவான். அல்லது வெவ்வேறு விதமான பாத்தீங்கன்னா ராஜ்யங்கள்ல பனிஷ்மெண்ட் காணப்பட்டது. அதை நீங்க தானியேல் புத்தகத்திலே வாசிக்க முடியும். தானியேலுடைய தேவனுக்கு நடுங்கி பயப்படணும் அப்படின்ற ஒரு கட்டளையை போடுறான். அவர் ஜீவனுள்ள தேவன். அவன் சொல்றான், அவர் ஜீவனுள்ள தேவன், அவர் என்றென்றைக்கும் நிலைத்திருக்கிறவர், அவருடைய ராஜ்யம் அழியாதது, அவருடைய கர்த்தத்துவம் முடிவு பரியந்தம் நிற்கும். பயப்படுவாங்க, பயப்பட மாட்டாங்களா? எல்லாரும் பயப்படுவாங்க. எத்தனை மணிக்கு ஜெபம் பண்ணணும்னு சொன்னா அத்தனை மணிக்கு ஜெபம் பண்ணுவாங்க. எத்தனை வேளை ஜெபம் பண்ணணும்னு தானியேல் இவன் சொல்றான்னா, நேபுகாத்நேச்சர் சொன்னா அத்தனை மணி, அத்தனை மணி, 3 times, 5 times, 10 times, எத்தனை தடவை சொன்னாலும் ஜெபம் பண்ணுவாங்க. இந்த டைம்ல அப்படின்னு சொன்னா ஜெபம் பண்ணுவாங்கல்ல. இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா நேபுகாத்நேச்சர் இருக்கிற வரைக்கும் இப்படி நடக்கும். அதுக்கப்புறமா ரொட்டீனா அது அந்த ராஜ்யத்துல ஃபாலோ பண்ணப்படுகிறதாய் ஆரம்பமாயிடும். அப்ப இந்த பயம் எங்க ஆரம்பித்தது?
இதனுடைய சோர்ஸ் என்ன? கர்த்தருக்கு பயந்து நடுங்க வேண்டும் என்கிறதான இந்த காரியத்தினுடைய தொடக்கம் என்ன அப்படின்னு நீங்க போய் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா, நேபுகாத் நேச்சர் பிறப்பித்ததான ஒரு கட்டளை. அப்ப அங்கேயும் கர்த்தருக்கு பயப்படுற பயம், உண்மை தெய்வத்துக்கு பயப்படுறதான பயம். ஏன் உண்மை தெய்வம் சொல்றேன்? தானியேலின் தேவனுக்கு அப்படின்னு சொல்றான் அவன். நேபுகாத்நேச்சர் என்னுடைய தேவனுக்கு சொல்ல, தானியேலின் தேவனுக்கு அப்படின்னு சொல்றான். அப்படின்னா உண்மை தெய்வத்துக்குன்னு சொல்லி அர்த்தம். அவருக்கு பயப்படுற பயம் நேபுகாத்நேச்சர்னால விதைக்கப்பட்ட பொழுது ஆண்டவர் சொல்றாரு, இது மனுஷனுக்கு பயப்படுறதுனால அல்லது அவனுடைய கட்டளையினால அவன் சொன்னதுனால அது ஏற்பட்டு இருக்கும் என்று சொன்னால் அது கர்த்தருக்கு பயப்படுற பயமே, கர்த்தருக்கு பயப்படுற பயமே அது கிடையாது.